மக்கள் இயக்கத்தின் ஆணிவேராகிய என் தம்பிகளே,
பெண்களே, விழித்துக் கொள்ளுங்கள். நாம் நினைத்தால் மட்டும்தான் இப்பொழுது இருக்கும் ஆட்சி மாறும். 1000 ரூபாயை கொடுத்து நீங்கள் எங்களை ஏமாற்றி வைத்திருக்கிறீர்களே, மறக்க முடியுமா?
ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக கும்பல் போகுது. No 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 no, எங்கள் அண்ணன் விஜய் அணியில் தமிழ்நாடு.
2026 நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு இஸ்லாமியர் வீட்டிலும் இன்று களம் மாறிக்கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக 2026 எங்கள் அண்ணா, எங்கள் விஜய், மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாங்கள் தீர்மானத்தை போட்டுவிட்டோம்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்சார கட்டணம் குறைக்கப்படும். இடியாப்பம் போயிடுச்சு. சமூக நீதி காப்பதற்காக ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் கொண்டு வரப்படும். இடியாப்பம் காணவே இல்லை. கல்வி கடன் முடித்து வைக்கப்படும், விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், அந்த கடன் முடித்து வைக்கப்படும். இப்படி வாயில வடை சுட்ட திமுக ஆட்சி முடித்து வைக்கப்படும்.
தமிழகத்துல குறிப்பிட்ட இடத்துல தான் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அறிவித்த பிறகு எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எங்கள் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னாங்களே, இந்த கனவு தான் தந்தை பெரியார் அவர்கள் கண்டார். அந்த கனவை நனவாக்கிய ஒரே தலைவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள்.
இஸ்லாமிய தோழர்களே, எங்களுக்கு குரானும் ஒரு கடவுளுடைய நம்பிக்கை தான். குரான் மீது ஆணையாக சொல்லுகிறோம், எந்த காலத்திலும் பிஜேபியோடு எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உறவு கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த சேலம் மண்ணில் உறுதியுடன் கூறுகிறோம். சேலம் மாநாட்டில் 1946 பெரியார் அவர்கள் திக உருவாக்கிய பொழுது எங்கு அமைத்தாரோ, எந்த கட்டமைப்பை உருவாக்கினாரோ, எந்த மதவாதத்தை எதிர்த்து உருவாக்கினாரோ, எந்த சாதியை எதிர்த்து உருவாக்கினாரோ, அதே மண்ணில் நாங்கள் முழக்கப்படுகிறோம்.
IAS, IPS, IRS, IFS போன்ற குடிமை பணி அலுவலர்களுக்கு இரண்டு அம்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று அனானிமிட்டி, இன்னொன்று நியூட்ராலிட்டி. அதாவது நடுநிலைமையா இருக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களின் பின்னால் இருந்து இயக்க வேண்டும். அவர்கள் அரசின் முகமாக இருக்கக்கூடாது. இந்த அரசு ஒரு வெத்து விளம்பர மாடல் அரசு. இதுல என்ன வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா, அந்த விளம்பரத்துக்கு மூத்த IAS அதிகாரிகளையும் பயன்படுத்துகிறார்கள்.
மற்ற கட்சியில எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் கூப்பிட்டாதான் அதுக்கே வேற வழியே இல்லாம வந்து வெசனேன்னு வந்து நிப்பாங்க. ஆனா இங்க தலைவர் தளபதியை பேரை தளபதி தளபதி என்று சொன்னாலே காலையில விடிய காத்தால 5 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காம தலைவர் தளபதி என்று சொன்னால் அதுதான் ஒரு உண்மையான கூட்டம், தமிழக வெற்றி கழகம்.
Congress தோழர்களே, உங்களை உயிருடன் முழுகிக் கொண்டிருக்கிறார்கள் திமுக. நம்பிக்கை உங்களுடைய கொள்கை ஏன் காமராஜர் எழுத்தன்னா, என்னுடைய கொள்கை தலைவர் காமராஜர் அவர்கள். நீ அங்க தொட்டா நான் இங்க அடிப்பேன், ஞாபகம் வச்சுக்கோ. காமராஜர் தொட்டா காங்கிரஸ்கார வரானோ இல்லையோ, தவெக வரும், TVK வரும்டா.